பாலகாண்டம். தேவர் குறை தீர்த்திடவே ராமா ராமா, மூவரோடு அவதரித்தாய் ராமா ராமா. தசரதற்கு பாலகனாய் ராமா ராமா, புஜபலத்தோடே ஜனித்தாய் ராமா ராமா. கோசலை தன் கர்ப்பத்திலே ராமா ராமா, கூசாமல் நீ பிறந்தாய் ராமா ராமா. தவமுனிக்கு உதவி செய்ய ராமா ராமா, கவனமுடன் பின் சென்றாய் ராமா ராமா. தாடகையை சம்ஹரித்தாய் ராமா ராமா, பாட புகழ்தான் அடைந்தாய் ராமா ராமா. கல்லை பெண்ணாக்குவித்தாய் ராமா ராமா, வில்வளைக்க மிதுலை சென்றாய் ராமா ராமா. ஜனகன் வரலாறு கேட்க ராமா ராமா, தனக்கு பதில் முனியுரைக்க ராமா ராமா. தனுசையுமே கையில் எடுத்து ராமா ராமா, மனதில் கீழே சமற்றாய் ராமா ராமா. வில்முறிய சீதை கண்டு ராமா ராமா, நல்மனமும் செய்து கொண்டாள் ராமா ராமா. மங்களங்கள் பாடவே ராமா ராமா, தங்கி நீர் மிதுலைதனில் ராமா ராமா. பரசுராமன் வில் முறித்தீர் ராமா ராமா, கரிசனமாயோத்தி சென்றீர் ராமா ராமா. சீதையுடன் வாழ்ந்திருந்தீர் ராமா ராமா, சிரம்பெறவே அயோத்தி நகர் ராமா ராமா. இரண்டாம் பகுதி அயோத்தியா காண்டம். அயோத்திக்கு அரசனாக ராமா ராமா, அவனிதனில் தசரதரும் ராமா ராமா. உந்தனையே வேண்டிக் கொண்டார் ராமா ராமா, சிந்தை கழித்திருந்தார் ராமா ராமா. சிற்றன்னை கைகேசியை ராமா ராமா, பற்றில்லாது கூனியுமே ராமா ராமா. பக்குவமாய் தான் களைத்து ராமா ராமா, பரதர் முடி பெற்றிடவே ராமா. மூவரோடு அவதரித்தாய் ராமா ராமா, தசரதற்கு பாலகனாய் ராமா ராமா. புஜபலத்தோடே ஜனித்தாய் ராமா ராமா.
கோசலை தன் கர்ப்பத்திலே ராமா ராமா கூசாமல் நீ பிறந்தாய் ராமா ராமா. தவமுனிக்கு உதவி செய்ய ராமா ராமா கவனமுடன் பின் சென்றாய் ராமா ராமா. தாடகையை சம்ஹரித்தாய் ராமா ராமா. பாட புகழ்தான் அடைந்தாய் ராமா ராமா. கல்லை பெண்ணாக்குவித்தாய் ராமா ராமா. வில்வளைக்க மிதுலை சென்றாய் ராமா ராமா. ஜனகன் வரலாறு கேட்க ராமா ராமா. தனக்கு பதில் முனியுரைக்க ராமா ராமா. தனுசையுமே கையில் எடுத்து ராமா ராமா. மனதில் கீழே சமற்றாய் ராமா ராமா. வில் முறிய சீதை கண்டு ராமா ராமா. நல்மணமும் செய்து கொண்டாள் ராமா ராமா. மங்களங்கள் பாடவே ராமா ராமா. தங்கி நீர் மிதுளைதனில் ராமா ராமா. பரசுராமன் வில் முறித்தீர் ராமா ராமா. கரிசனமாயோத்தி சென்றீர் ராமா ராமா. சீதையுடன் வாழ்ந்திருந்தீர் ராமா ராமா. சிரம்பெறவே அயோத்தி நகர் ராமா ராமா.
இரண்டாம் பகுதி அயோத்தியா காண்டம்.
அயோத்திக்கு அரசனாக ராமா ராமா. அவனிதனில் தசரதரும் ராமா ராமா. உந்தனையே வேண்டிக் கொண்டார் ராமா ராமா. சிந்தை கழித்திருந்தார் ராமா ராமா. சிற்றன்னை கைகேசியை ராமா ராமா. பற்றில்லாது கூனியுமே ராமா ராமா. பக்குவமாய் தான் களைத்து ராமா ராமா. பரதர் முடி பெற்றிடவே ராமா ராமா. உத்தரவிட்டாள் ராமா ராமா. கோதண்டத்துக்கு இரையாக ராமா ராமா. கூக்குரலிட்டு ஓடி வந்தார் ராமா ராமா. சூர்பனகை தூண்டுதலால் ராமா ராமா. துர்ப்பரித்தான் ராவணனும் ராமா ராமா. மாரீசன் மானாக ராமா ராமா. மருமகனும் வேண்டிக் கொண்டான் ராமா ராமா. மாரீசன் மறுத்ததற்கு ராமா ராமா.
தாறுமாறாய் கூறிவிட்டான் ராமா ராமா. சீதை முன்னே மான் வரவே ராமா ராமா. அதை பிடிக்க பின் சென்றீர் ராமா ராமா. அம்பு பட்டு விழுந்தது மான் ராமா ராமா. நம்புமடி கூக்குரலிட ராமா ராமா. சிந்தை கலங்கிடவே ராமா ராமா. சீதை வருந்தினாலே ராமா ராமா. ராவண சந்நியாசி வந்தான் ராமா ராமா. நிலத்தோடே சீதையை ராமா ராமா. தேரின் மேல் எடுத்துச் சென்றான் ராமா ராமா. தெரிந்தெதிர்க்க சடாயுவும் ராமா ராமா. சிறகொடிந்து நிலத்தில் விழ ராமா ராமா. சீதை வரம் தந்து சென்றாள் ராமா ராமா. தேடி வரும் வழியினிலே ராமா ராமா. தென்பட்ட சடாயுவுக்கு ராமா ராமா. நல்வரமும் தானளித்தீர் ராமா ராமா. செல்வழியில் கவந்தன் வர ராமா ராமா. சேரயமரேலாகும் ராமா ராமா. சபரிக்கு முத்தி தந்தீர் ராமா ராமா.
நான்காம் பகுதி கிஷ்கிந்தா காண்டம்.
அனுமனுமே எதிரில் வர ராமா ராமா. அவராலே சுக்ரீவனை ராமா ராமா. நேசங்கொண்டு யோசனைகள் ராமா ராமா. நீ நிலத்தில் செய்து கொண்டீர் ராமா ராமா. சீதையின் நகைகளை ராமா ராமா. கண்டு மனம் கசிந்தீர் ராமா ராமா. சுக்ரீவன் தேற்றிடவே ராமா ராமா. துளைத்து விட்டீர் மரமரத்தை ராமா ராமா. வாலியை வதைத்தவனை ராமா ராமா. வைகுந்தம் போகச் செய்தீர் ராமா ராமா. சீதையையே தேடும்படி ராமா ராமா. சேதி சொல்லி விடுத்தீரே ராமா ராமா. நான்கு திசைகளிலும் ராமா ராமா. நலமுடனே தேடலுற்றார் ராமா ராமா. காடுமலை வனமெல்லாம் ராமா ராமா. கண்கூடாய் தேடுகிறார் ராமா ராமா.
ஐந்தாம் பகுதி சுந்தர காண்டம்.
சீதை இருப்பிடத்தை ராமா ராமா சம்பாதி உரைத்திடவே ராமா ராமா மகேந்திரம் ஏறியே ராமா ராமா பாய்ந்தானே அனுமனும் ராமா ராமா. இலங்கை தன்னையே ராமா ராமா கலங்கிட வடித்தானே ராமா ராமா. சீதையை தன்னையே ராமா ராமா சேதியடை அலைந்தாலே ராமா ராமா. அசோக வனமழித்தீர் ராமா ராமா அசுரர்களை தான் வதைத்தீர் ராமா ராமா. இலங்கைக்கே கொல்லி வைத்து ராமா ராமா கலங்கடித்தான் ராவணனை ராமா ராமா. சீதை தந்த சூடாமணி ராமா ராமா அனுமனுமே வாங்கி வந்தான் ராமா ராமா. இந்திரசித்தன் அஸ்திரத்தால் ராமா ராமா பந்திக்க அனுமனுமே ராமா ராமா. ராவணனை கண்டனுமான் ராமா ராமா சாவாமைக்கு புத்தி சொன்னான் ராமா ராமா. விதியையுமே வெல்வாரில்லை ராமா ராமா மதுவனம் அளித்தவர்கள் ராமா ராமா.
ஆறாம் பகுதி யுத்த காண்டம்.
சேதுவையும் அணை கட்ட ராமா ராமா சேனையுடன் போய் சேர்ந்தீர் ராமா ராமா.